உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் கையில் பணமே இல்லையா, சேமிக்கவும் முடியலை, எக்ஸ்ட்ரா இன்கமும் இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா உங்களால் சேமிக்கவும் முடியும், அதே சமயத்தில் உங்களால் சம்பாதிக்கவும் முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving tips, gold saving tips, இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். பணத்தை சம்பாதிக்கிறத விட அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்மளோட சம்பளம் வந்ததும் நம்ம செய்ய வேண்டிய முதல் செலவு என்னன்னு பார்த்தா அதுதான் சேமிப்பு. சேமிப்பு போக மிச்சம் இருக்க பணத்தை தான் நம்ம செலவு பண்ணணும். செலவு போக மிச்சத்தை சேமிக்கலாம்னு நினச்சா நம்ம கையில் மிச்சமே இருக்காது. செலவுகளில் ரெண்டு விதம் இருக்குது: அவசியமான செலவுகள், அனாவசியமான செலவுகள். அவசியமான செலவுகள்னால் இந்த செலவுகள் எல்லாம் செய்ய முடியாமல் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணவே முடியாது. இது மாதிரியான செலவுகள் எல்லாமே அவசியமான செலவுகள். அனாவசிய செலவுகள் அப்படிங்கிறது நம்மளோட ஆடம்பரத்துக்காக நம்ம செய்கிற செலவுகள் எல்லாமே இதில் வரும். எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த செலவுகளை கட் பண்ணணும். நாம் பணத்துக்காக வேலை செய்கிறத விட்டுட்டு பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கணும். பணத்தை சேமிக்கிறதுக்கான 3 பவர்ஃபுல் மெத்தட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். First one, 50-30-20 rule. இதில் 50% நம்மளோட தேவையான செலவுகளுக்கு. தேவையான செலவுகள்னால் என்ன? ரெண்ட்டு, கிராசரிஸு, வெஜிடபிள்ஸ் வாங்குறது, இபி பில், வாட்டர் பில், இதெல்லாமே இதில் வந்துடும். அடுத்ததாக 30% நம்மளோட விருப்பத்துக்காக செய்கிற செலவுகள். இதில் அவுட்டிங் போகிறது, மூவிஸ் பார்க்குறது, இல்லை shopping பண்ணுறது, இதெல்லாமே இந்த 30%-இல் வந்துடும். அடுத்ததாக 20% நம்மளோட சேவிங்ஸ்க்காக. இந்த 50-30-20 ரூலில் 80% நம்மளோட ப்ரெசன்ட் லைஃப்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம். இந்த 20% மட்டும்தான் நம்மளோட ஃப்யூச்சர் லைஃப்காக நம்ம சேவ் பண்ணுறோம். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட மந்த்லி சேலரி 20,000 அப்படின்னா அதில் 20% 4,000. இந்த 4,000 நீங்கள் கம்பல்சரி சேவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இதுதான் உங்களோட ஃப்யூச்சரை ப்ரொடெக்ட் பண்ண போகுது. Second one, auto save method. உங்களுக்கு சம்பளம் வந்த உடனேயே நீங்கள் பேங்க் ஆர்டியோ இல்லை சிப்போ இல்லை டிஜி கோல்டோ எந்த ஃபார்மில் உங்கள் சேவிங்ஸை வச்சுருக்கீங்களோ அதுக்கான பணத்தை ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அதுவும் இது சம்பளம் வந்த 5 நாளைக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆட்டோ சேவ் பண்ணலை அப்படின்னா அந்த பணத்தை வேறு எதுக்காவது செலவு பண்ணிவிட்டு மந்த்லி சேவிங்ஸை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் ஆட்டோ சேவ் பண்ணணும். உங்கள் கையில் பணம் இருந்தால் தானே அந்த பணத்தை வேறு எதுக்காவது செலவு பண்ணுவீங்க.
என்ன கேட்டிங்கன்னா இந்த சேவிங் மெத்தட் தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். Third one savings challenge. இதில் நம்ம ஒரு 52 வீக்ஸுக்கு மணி எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் 52 வீக்ஸ் அப்படின்னா 1 இயருக்கு 52 வீக்ஸ் தான், அதனால தான் 52 எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வீக் 100 ருபீஸ் சேவ் பண்ணுறோம், செகண்ட் வீக் 200, தேர்ட் வீக் 300. இந்த மாதிரி ஒவ்வொரு வீக்குக்கும் 100 100 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம சேவ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் நம்ம சேவ் பண்ணும்போது 1 இயரில், அதாவது 52 வீக்ஸில் 1,37,800 சேவ் பண்ணியிருப்போம். நம்ம சேவிங்ஸை 100 ருபீஸில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் 1 இயருக்கு அப்புறம் நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. இது வரைக்கும் நம்ம பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த பணத்தை எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இன்கம் க்ரியேட் பண்ணுறதுக்கான என்னெல்லாம் ஐடியாஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்லேயே டியூஷன் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் டியூஷன்ஸ் எடுக்கலாம். உங்களுக்கு எடிட்டிங் இல்லை டிசைனிங் இதெல்லாம் தெரியும் அப்படின்னா ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணலாம். ஆன்லைனில் ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த ரீசெல்லிங்கில் dress, toys, jewels, art and craft items, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாத்தையுமே சேல் பண்ணலாம். இந்த ரீசெல்லிங்கில் பெருசாக உங்களுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்காது. இல்லை உங்களுக்கு cooking நல்லா தெரியும் அப்படின்னா, சமைக்கிறது பிடிக்கும் அப்படின்னா அதையே உங்களோட பார்ட் டைம் ஜாபாக மாற்றிக்கலாம். வத்தல் போடுறது, ஊறுகாய் போடுறது, இல்லை ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ணி கொடுக்கறது, மசாலா பொடிஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னா அது மூலமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி அதை நீங்களே விற்கலாம். ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி 10,000த்துலேருந்து 30,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வேலைக்கு நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதுக்கான கஸ்டமர்ஸை நீங்கள் எங்கே கண்டுபிடிக்கலாம், இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சைடு இன்கம்ஸ் ஐடியாஸ் எதுவுமே ஃபேக் கிடையாது. இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு நானும் சைடு இன்கம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு நாளைக்கு மினிமமாக 500 ரூபாய் நம்ம சம்பாதிச்சா கூட ஒரு மாதத்துக்கு 15,000 சம்பாதிக்க முடியும். வேலைக்கு போகிற சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் இல்லைனாலும் இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு உங்களோட சைடு இன்கம்மை க்ரியேட் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் பணம் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த பணம் அப்படிங்கிறது நமக்கான மரியாதையையும் கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்காக நம்மளும் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் கொடுக்கும். பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் அந்த சேமித்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளோட பணத்தை பெருக்கிறதுக்கான வழிமுறைகள். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு 1000 ரூபாய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா அந்த 1000 ரூபாயை 1100 ரூபாயாக மாற்றுறது தான் இன்வெஸ்ட்மெண்ட். எக்ஸ்ட்ராவாக கிடைச்ச அந்த 100 ரூபாய் அளவுக்கு அந்த பணம் வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். உங்களால் மாதம் மாதம் 1000 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த 1000 ரூபாயை அப்படியே மியூச்சுவல் ஃபண்டில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் plan மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணோன்னா 15 இயர்ஸ்க்கு அப்புறமா 5 to 6 lakhs வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். இல்லை கோல்டில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காக டிஜி கோல்டோ இல்லை கோல்டு ETFஓ இல்லை நகைக்கடைகளில் போடக்கூடிய கோல்டு சிட்லேயோ நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய மேரேஜுக்காகவோ இல்லை எமர்ஜென்சிக்காகவோ இந்த கோல்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வேண்டாம், எனக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பணத்தை மாதம் மாதம் பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டியா இல்லை எஃப்டியா இல்லை பிபிஎஃப் மூலமாக கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இது கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறதுனால இதில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடாக கிடைக்கும். என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். மிடில் கிளாஸ்க்கு பெஸ்ட்டான 7 இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாத கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மதி, ரதின்னு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 2 பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க. அதனால அவங்களால வெளியில் எந்த ஒரு வேலைக்கும் போக முடியலை. மதி எப்போ பார்த்தாலும் என்னால் வேலைக்கு போக முடியலையே, நானும் வேலைக்கு போனால் லட்சங்களில் சேவ் பண்ணுவேன், ஆனால் இந்த வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு என்னால் ஏர்ன் பண்ண முடியலையே அப்படின்னு புலம்புறா. ஆனால் அதே சமயத்தில் ரதி அவளோட வீட்டையும் பார்த்துக்கிட்டு அவளோட 2 குழந்தைங்களையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தே மாதம் 3000 ஏர்ன் பண்ணுறா. இந்த பணத்தை அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி 5 வருஷத்தில் அவளோட சேவிங்ஸை லட்சங்களில் மாத்துறா. இப்போது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீங்க, மதியா இல்லை ரதியா? நம்மள பல பேர் ஏதாவது ஒரு வகையில் பணத்தை சம்பாதிக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. பணத்தை சேமித்து நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னா அது யாருக்கு தான் பிடிக்காது. ஆனால் அதை எப்படி செய்கிறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாது. அதை முதல்ல கற்றுக்கிட்டு நம்மளோட சேமிப்பை சின்ன சின்னதாக ஆரம்பித்து நம்மளும் பல லட்சங்களை சேமிக்கலாம். இது புதுசாக பணத்தை சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா இந்த மாதத்துலேருந்து மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் எடுத்து ஆர்டி போட போகிறோம். இந்த 500 ரூபாவை அடுத்த ஒரு வருஷத்துக்கு எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட்டு இந்த மைண்ட் செட்டை நீங்கள் வளர்த்துக்கங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஆர்டி போடுறீங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆர்டியும் அதுக்கான வட்டியையும் சேர்த்து மறுபடியும் அதை ஃபிக்ஸட் டெபாசிட்டாக மாற்றிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் முதல்ல சேமிக்க பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் உங்களுக்கு சேமிக்கணுங்கிற எண்ணம் தன்னால் வந்துடும். முதல் ஸ்டெப்பு எடுத்து வைக்க குழந்தைங்க எப்படி தடுமாறுறாங்களோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் இதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சேமிப்பு மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போகும். அதனால் என்னால் சேமிக்க முடியலை, அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காமல் இப்போவே இந்த மாதத்துல இருந்தே உங்களோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் என்ன மாதிரியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களை மாதிரியே சேமிக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.